சரிங்க, நான் வரப்ப ஃபோன் பண்றேன், வைக்கிறேன்.
யாரும்மா தம்பியா பேசுறது?
ஆமாம்மா, உன் மருமகன் தான்.
என்னவா?
எப்போ ஊருக்கு வரேன்னு கேட்டாரு. அப்பயா எனக்கு திங்கக்கிழமை தானம்மா ஸ்கூலு, அதே நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டேம்மா.
சரி, நாளைக்கு சாயந்தரம் கிளம்பையில கூட சரியா வரும்ல.
ஆமாம்மா.
என்னம்மா தலைக்கு ஊற்றிக்கிட்டியா?
ஆமாத்த.
சரி.
ஃபோனில் வேற சார்ஜ் இல்லை, முதல்ல சார்ஜ் போடணும். அண்ணி கொஞ்சம் நில்லுங்க, பாத்திரத்தை எடுத்து எங்க கிச்சனுக்குள்ள போறீங்க?
நேரம் ஆச்சுலப்பா, எல்லாருக்கும் சமைக்க வேணாமா? அதுதான் போறேன்.
அம்மா இங்க பாருங்க உங்க மருமகளை என்ன சொல்றாங்கண்டு.
அம்மா வாமா, இந்த வேலை யாரும்மா உன்னைய பார்க்க சொன்னது? போமா உள்ள.
இல்லத்த இருக்கட்டும், நானே செய்யறேன்.
அண்ணி அதான் எங்க அம்மா சொல்றாங்களே, நீங்க ஒரு வேளையும் பார்க்க வேணான்னு சொன்னா கேட்க மாட்டீங்களா? நீங்க பீரியட்ஸ் வேற, இந்த லட்சணத்துல நீங்க எல்லாத்தையும் தொட்டு உழப்பி நீங்க சமைச்சு போடுவீங்க, நாங்க அதை சாப்பிடணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய் பேசாம இருக்க மாட்டியா? ஏமா நான் தான் உள்ள போன்னு சொல்றேனே, கேட்க மாட்டியா? அதை செய்யு இதை செய்யணுக்கு பேச்ச வளர்த்துக்கிட்டு இருக்க.
ஏன் அத்தை, இத்தனை நாளா நான் தானே அத்தை சமைச்சேன். இன்னைக்கு நான் பீரியட்ஸ் உடனே எதையும் தொடக்கூடாது சமைக்கக்கூடாதுன்னு சொன்னா எப்படி அத்தை?
ஏ நீ எங்க அம்மா சொன்னா சரின்னு கேட்க மாட்டீங்களா? அதை விட்டுட்டு எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல ஒன்னே சொல்லணுமா, நீ ஆரம்பத்திலேயே தட்டு டம்ளரு சோறு தண்ணின்னு கொடுத்து அவங்கள தனியா உட்கார வச்சிருந்தா அவங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு நீ ஒன்னாமனா புழங்க விட்டேல, அப்புறம் இப்படித்தான் இருக்கும்.
அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஆமாம்மா, எங்க வீட்டுல எல்லாம் நான் மாசம் மாசம் தலை கூத்துனா என் மாமியா எதையும் தொடக்கூடாது வைக்க கூடாது எதுவும் புழங்க கூடாதுன்னு சொல்லி என்னை தனியாதாம்மா உட்கார வச்சிருவாங்க.
இங்க யாரும்மா, இப்படி உன் மாமியார் செய்யுதுன்னா இது தப்புன்னு சொல்லி நீதாம்மா புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு இங்க வந்து என் மருமகள்கிட்ட வந்து அதை அப்படி இரு இப்படி இருன்னு வந்து அதிகாரம் பண்ணாத.
ஏம்மா உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? நீ தான் அவங்கள அப்ப சொன்ன ஒரு வேளையும் பார்க்க வேணாம் உள்ள போன்னு சொல்லி.
ஆமா சொன்னி, எதுக்குன்னு தெரியுமா உனக்கு? இங்க யாரும்மா, இந்த மாதிரி நேரத்துல எல்லாத்துக்குமே கை கால் வலிக்கும், த வயிறு வலிக்கும். அதனால இந்த பிள்ளை உள்ள போக சொல்லி ஒரு வேலையும் பார்க்க கூடாதுன்னு செத்து போய் படுத்து எந்திரிச்சுக்கிட்டும்னு.
ஐயோ, என்னையும் மன்னிச்சிருங்க அத்தை, நானும் உங்களை முழுசா புரிஞ்சுக்காம தப்பா நினைச்சிட்டேன்.
பரவாயில்லம்மா இருக்கட்டும். நாளை இப்ப என்ன என்னதான் இருந்தாலும் உனக்கு நான் மாமியா தானே. மாமியானாலும் எல்லாரும் குடும்பக்காரியம் தானே நினைக்கிறாங்க. இங்க யாரும்மா, உங்க வீட்டுல நீ எப்படி இருக்கியோ அப்படியே இங்க இருந்துக்க. அந்த சாமி ரூம்பு கிட்ட மட்டும் போகாம இருந்துக்க.
சரிங்க அத்தை.
ஏம்மா உனக்கு என்ன சொன்னாலும் புரியாதாம்மா?
அம்மா அவ கிடக்குறாம்மா, நீ போய் வேலையை பாரும்மா, போம்மா.